ஹாய் வணக்கம். இப்போ நாடு முழுக்க இவங்களோட பேச்சாக தான் இருக்குது. நம்ம சொந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறதுக்கு கூட உண்மைக்குமே அச்சமாகவும் பயமாகவும் இருக்குது. ஏன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம இரவு நேரங்களில் பேயை கொண்டு பயப்படுவோமோ இல்லையோ, ஆனால் இவங்களை கண்டு நிச்சயமாக பயப்படுவோம். அப்படி ஒரு பயத்தை இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்களுக்கு. மக்களுக்கு நிம்மதியாக வெளியில் போக இயலாத அளவுக்கு இவங்களுடைய அராஜகம் இருக்குது. என்னென்னு கேட்டால், இவங்களே போதைப் பொருட்களை கொண்டு வந்து வண்டிகளில் போட்டு அவங்கள மாட்டி விட்டு அவங்கக்கிட்ட அரசாங்கத்துக்கு இவங்க வந்து ஒரு நல்லவங்களையும் கெட்டவங்களாக காட்டுறாங்க. எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேர். இந்த மாதிரி அதிகாரிகள் தான் நல்ல ஒரு பேர் உள்ள நல்ல அன்போடையும் பண்போடையும் நேர்மையாகவும் வேலை செய்கிற அதிகாரிங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி ஒரு சில பேர் தான். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த உலக நாட்டுகளில் மற்ற நாட்டுகளில் உள்ள இந்த நம்மளுடைய ஒரு போலீஸ் உடுப்பு போட்ட அதிகாரிகளை பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு. வாயில் ஒரு பீடா கூட இருக்காது, வாயில் ஒரு வெற்றிலை இருக்காது, அவ்வளோ ஒரு டீசெண்டாக நடந்துக்குவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து அவங்க வாயில் பாருங்கள் வெத்தலை போட்டு மாவா போட்டுக்கிட்டு கண்ட இடங்களில் சிகரெட் அடிச்சுக்கிட்டு இவங்க ஹெல்மெட்டு போடாமல், இவங்க இவங்களுடைய ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஹெல்மெட்டு போடாமல் அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் நம்ம ஒரு சின்ன ஒரு தவறு பண்ணிட்டா போதும், அதை பெருசாக எடுத்து காட்டி பிடிச்சி அந்த பேப்பரில் பேனாவை கொண்டு போய் வைக்கவும் எடுக்கவும் வைக்கவும் எடுக்கவும், அங்கே கட்டினா இருபத்தாயிரம், இங்கே கட்டினா பத்தாயிரம் அப்படி அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை, எவ்வளவோ நல்லவங்க இருக்காங்க, புத்திமதி சொல்கிறவங்க கூட இருக்காங்க. நம்ம தவறு பண்ணிட்டா கூட ப்ளீஸ் தம்பி இங்கே வாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போகக்கூடாது, கரெக்டாக ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க, நீங்கள் இந்த இதை வந்து க்ராஸ் பண்ணி போகிறீங்க, வேகமாக போகாதீங்க. ஒரு சில போலீஸ் அதிகாரிகளை பார்த்தா உண்மைக்குமே பெரும் அப்படி ஒரு இந்த ஒரு சில அதிகாரிகளை பார்த்தா உண்மைக்குமே நமக்கு கடவுள் மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம வேகமாக போனால் கூட நம்மளை இடையில மறைச்சி சொல்லுவாங்க, இப்படி போகக்கூடாது, இவ்வளோ வேகமாக போகாதீங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அவங்க கேட்டதுக்கப்புறம் கூட நம்ம ம மைண்டு வந்து மாறும், நம்ம ஸ்லோவாக போகலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு சில பேர் வந்து எங்கே இருப்பாங்க எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது உண்மைக்கும். ஏங்க இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு மாதம் மாதம் முடிஞ்சால் உங்களுக்கு அரசாங்கத்தில் சம்பளம் கொடுக்குறாங்க.
உங்களுக்கு வாகனத்துக்கு உங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் பண்ணும்போது இந்த மக்களுடைய, அதுவும் ஏழ்மையாக உள்ள மக்களுடைய வயிற்றுல அடித்து அவங்களுடைய அஞ்சு பத்தை பிடுங்கி அதில் நீங்கள் சுகமாக சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக அந்த வயிற்று பசியை போக்கிக்கிட்டு இருக்கீங்களே, உண்மைக்குமே உங்களால் நினச்சா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியலை. உங்களெல்லாம் நான் தப்பாக சொல்லலை, இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுங்கிறக்காக நான் சொல்கிறேன். ஒரு சில பேர் ரொம்ப தப்பாகவே நடந்துக்கிறீங்க. கா அடிக்க அடிக்க போகணும், நீங்களே தப்பு பண்ணிவிட்டு அவங்கள அடிக்க போகிறது, அப்படியெல்லாம் ஒரு சில பேர் இருக்காங்க. நல்ல ரோ நல்ல நம்ம நம்ம நேர் வழியில் வந்தாலும் கூட நீ பிழையாக தான் வந்த, உன் அதில் இது போட்டிருக்க, நீ வந்து டேங்க் பெருசாக வச்சுருக்க, நீ ரோதை சின்னதாக போட்டிருக்க, பெருசாக போட்டிருக்க, இப்படியெல்லாம் பல கம்ப்ளைண்ட், பல இதுகள் வாதங்கள் பண்ணி அவங்ககிட்ட எப்படியாச்சும் கா காசை கறக்க தான் பார்க்குறது. இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் வாழணுமா? இப்படியெல்லாம் நீங்கள் சம்பாதிக்கணுமா? இப்படியெல்லாம் உங்கள் குழந்தை குட்டிகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பொண்டாட்டிகளுக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணுமா? இதெல்லாம் என்றைக்குமே நிரந்தரமாக இருக்காது. அது ஏதோ ஒரு வியாதிகளில் அந்த காசெல்லாம் செலவாகி போகும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க ப்ளீஸ். இந்த வயிற்று இந்த அப்பாவி மக்கள் வயிற்றுல அடித்து ஏமாற்றி இந்த மாதிரிலாம் பண்ணாமல் நேர்மையாக நாட்டுக்கு நாட்டுக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுக்குற மாதிரி, உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிற அந்த இடத்துக்கும் நீங்கள் நல்ல பேர் எடுத்து கொடுக்குற மாதிரி, மக்கள் மனசில் முத பதிஞ்சு ஒரு ந நல்ல ஒரு இவரை இந்த சேரா அவர் நல்லவர்னு சொல்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் நிரந்தரமாக உங்கள் கூட இருக்கும். நாளைக்கு அவங்கள பார்த்தா கூட நான் ஓ அவரா, அவர் நல்லவர், அவர் நிறைய புத்திமதி சொல்லுவார், இப்படியெல்லாம் சொல்கிறவராக இருக்கணும். உங்கள் மாதிரி ஒரு சில பேர்னால எல்லா அதிகாரிகளும் பேசுகிறாங்க. ஒரு சில கமெண்ட்டுகளை போய் பார்த்தா அப்படி ஏசுகிறாங்க, அவ்வளோ கெட்ட வார்த்தைகள் எழுதியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் மாதிரி ஒரு சில பேர் செய்கிற தப்பு தான். இப்படியெல்லாம் பண்ணி நீங்கள் ஏங்க இப்படி திட்டு வாங்குறீங்க? உங்களை வீடியோ பண்ணுறாங்க, உங்களை வெளியில் போட்டு இந்த மாதிரி இது பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வாதம் பண்ணி, நீ ஏண்டதை செய், நான் என்கிட்ட அதிகாரம் இருக்குது, நான் இந்த யூனிஃபார்மில் இருக்கேன், என்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும்னு சொல்கிறீங்களே. இந்த மக்களுடைய மக்களுடைய அதிகாரத்துக்கு முன்னாடி எந்த அதிகாரமும் நிற்காது. உங்களை எவ்வளோ பேர் இந்த வீடியோஸ்களை திட்டுறாங்க தெரியுமா? இந்த திட்டெல்லாம் உங்களை மட்டும் இல்லைங்க பாதிக்கும், உங்களுடைய குடும்பத்தையும் பாதிக்கும், உங்கள் பிள்ளைகளையும் பாதிக்குது. உங்கள் குழந்தையெல்லாம் வெளியில் நடக்க முடியுமா? உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களே சொல்லுவாங்க, இவரை தானே இந்த டிக்டாக்கில் ஃபுல்லாக போட்டு பேசிக்கிருக்காங்க, இவரை தான் அந்த நியூஸ் ஃபுல்லாக பேசிக்கிருக்கிறாங்க இப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யாருக்கு கெட்ட பேர் பாருங்கள். உங்களுக்கும் கெட்ட பேர், உங்கள் குடும்பத்துக்கும் கெட்ட பேர், நீங்கள் செய்கிற வேலை செய்கிற இடத்துல அந்த அந் அந்த அந்த ஸ்டேஷனில் உள்ள எல்லாருக்கும் கெட்ட பேர், எல்லாருக்கும் நீங்கள் ஒரு ஆள் கெட்ட பேராக ஆக்குறீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களை அவங்க ஒரு சிகரெட்டே குடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டால், இப்போ இருக்க சிச்சுவேஷனில் குடிக்க மாட்டேன்னு சொன்னால் நம்பவே முடியாது அப்படின்னு. ஆனால் குடிக்காதவங்களும் இருக்கிறாங்க.
ஏன்னா குடிக்காதவங்களும் இருக்கிறாங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க. ட்ரிங்க் பண்ணாதவங்க, ஒரு ஸ்மோக்கிங் பண்ணாதவங்க, ஒரு வெத்தலை பாக்கு போடாதவங்க கூட இன்னும் இருக்கிறாங்க. அவங்கள அவங்க மேலெல்லாம் நீங்கள் குத்தம் சொல்ல போயிட்டு கடைசியில் உங்கள் பேர் தான் கெட்ட பேராக போகுது. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அன்பான அதிகாரிமார்களே, உங்கள் எல்லாருக்கும் தான் கேட்குறேன். இந்த இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் கெட்ட பேர் வாங்கி பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து முகம் கொடுக்காதீங்க. ஓகேவா? நல்ல முறையில் நீங்கள் டியூட்டி பாருங்கள். நல்ல முறையில் நீங்கள் அந்த வேலை செய்கிறதுக்கு உண்மையாக இருங்க. நீங்கள் போட்டிருக்க யூனிஃபார்ம், நீங்கள்லாம் நினைக்கிறீங்க உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு, அதுதான் இல்லை. உங்களுடைய யூனிஃபார்முக்கு மதி மதிக்கிறாங்க, உங்கள் யூனிஃபார்மை மதிக்கிறாங்க. நீங்கள் போட்டிருக்க சட்டைக்கு மதித்து உங்கள் மேலே அவங்க கை வைக்காமல் இருக்காங்க. இதே வேறு யாருமா இருந்தால் பல பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டி என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க, சண்டை வந்திருக்கும், அடிச்சிருப்பாங்க. அந்த யூனிஃபார்மை மதிக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக மக்கள் இருக்காங்க. அதனால அந்த யூனிஃபார்மை நீங்கள் வந்து கலங்கப்படுத்தாதீங்க. அதுக்கு ஒரு அந்த யூனிஃபார்முக்கு ஒரு நல்ல பவர் இருக்குது, நல்ல பேர் இருக்குது, அதை கெடுத்துறாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.